வணக்கம். UG tamil lesson. அதுல தொல் தமிழர் அப்படிங்கிறதுல செமஸ்டர் 3ல இருக்கின்ற 2 மதிப்பெண் வினாக்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அரசியலை பின்னணி மையமாக கொண்டு படைக்கப்பட்ட இலக்கியங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது சிலப்பதிகாரம், கலிங்கத்து பரணி, குலோத்துங்கன் பிள்ளை தமிழ், மூவருலா, பெரிய புராணம், மத்த விலாச பிரகடனம், தல புராணம் இதெல்லாம் அரசியலை பின்னணியாக அதை மையமாக வைத்து படைக்கப்பட்ட இலக்கியங்களாக இருக்கின்றது. இந்த இலக்கியங்கள் எப்படி அரசியலை பின்னணியா கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது முதல்ல சிலப்பதிகாரம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இலங்கை மன்னன் கயவாகோடும் வடநாட்டு மன்னர்களும் அவங்க ரெண்டு பேரோடையும் சண்டை போட்டு சேரன் செங்குட்டுவன் என்ன செய்யறான்னா, கண்ணகிக்கு சிலை செய்வதற்காக அவர்களுடைய தலை மேல கண்ணகிக்கு சிலை செய்ய ஒரு கல்லை வைத்து கொண்டு வரான். அப்போ இது அரசியலை தொடர்புடையதாக இந்த சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது அமையுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குலோத்துங்க சோழன் கலிங்க நாட்டின் மீது வெற்றி அடையிறான் இல்லையா? அந்த கலிங்க நாடு என்ன செய்யுது அப்படின்னா மிகப்பெரிய சீரழிவை மேற்கொள்ளுது. எந்த நாடு தோல்வி அடையுதோ அந்த நாட்டின் மீது பாடப்படுறதுதான் பரணி இலக்கியம் என்பது. அப்ப கலிங்க நாடு மீது அவன் போர் கொண்டு அந்த கலிங்க நாட்டை வெற்றி கொண்டதுனால இந்த கலிங்கத்து பரணி அப்படிங்கிறது எழுதப்பட்டது. இந்த மாதிரி இலக்கியங்களானது அரசியலை பின்னணியாக கொண்டு எழுதப்படுபவையாக இருக்கின்றது.